Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே லேட்டா தான் வந்துச்சு. சரி, இவ்வளவு லேட் ஆகுதே, ஏதாவது கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது லைவ் ஸ்ட்ரீம்ல 7 மணிக்கே முடிஞ்சது வரதான் இன்னைக்கான எபிசோட்ல இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஜாக்லினோட முகத்திரை டெய்லி கிழிஞ்சுக்கிட்டே இருக்குதுங்க. காரணமே இல்லாம சண்டை போடுறது, அதுக்கப்புறமா அழுது சீன் கிரியேட் பண்றது, இப்படி ஒரு கேவலமான விளையாட்டை ஜாக்லின் தொடர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இது பாக்குற நம்மளை இரிட்டேட் ஆக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா ஏஞ்சலா இருக்கிறவங்க எல்லாருமே டெவிலா மாறுறாங்க. இவனுங்களை பொறுத்தளவுல மூளை இல்லாத முட்டாள்கள் அப்படிங்கறத தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேற்று ராத்திரி நடந்ததுல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதாவது Bigg Boss பொறுத்தளவுல டெவிலா இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து உங்கள யாரு டெவிலா இருக்கிறதுக்கு தகுதியற்ற நபர் அப்படிங்கறத தேர்வு பண்ணி சொல்ல சொல்றாரு. அந்த வகையில ஓட்டிங் போகுது. இதுல டப்பா அருணை பொறுத்தளவுல கேவலமா ஒரு பிரச்சனையை கிளப்புறான். டெவிலா இருக்கிறவங்க எல்லாருமே டாஸ்க் பண்றதுக்கு பயப்பட்டாங்க, மஞ்சரி ரொம்பவே ரூடா நடந்துகிட்டாங்க, அதனாலதான் இந்த டாஸ்க்ல பல பிரச்சனைகள் வந்துச்சு, அதனால ஜெயிலுக்கு மஞ்சரியை தான் அனுப்பணும், டெவிலா இருக்கிறதுக்கு மஞ்சரிக்கு எந்த தகுதியுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி இந்த டப்பா அருண் வந்து உருட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல மீதி இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே டெவிலுக்கான குணங்களை தான் மஞ்சரி பண்ணாங்களே தவிர மஞ்சரி டாஸ்குக்குள்ளதான் இருந்தாங்க. டாஸ்கே பண்ணாதவங்க அப்படின்னு பார்த்தோம்னா அருணா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இருந்தாலும் இந்த டப்பா அருண் வந்து பிபி வந்து கத்துற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். மஞ்சரி அந்த இடத்துல தெளிவு பண்றாங்க, எப்பா டெவிலா இருக்கிறவங்களை பொறுத்தளவுல இரக்க குணம் இருக்கக்கூடாது, யாரு மேலையும் அக்கறை காட்டக்கூடாது, எந்த ஒரு விஷயத்திலையும் பரிதாபப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டெவிலா இருக்கிறதுக்கான குணாதிசயங்கள்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல திரும்ப திரும்ப ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். கடைசியா டெவிலா இருக்கிறவங்க எல்லாருமே எப்பா உன் கருத்தை சொல்லிட்டல்ல வந்து உட்காரு, ஓட்டிங் அடிப்படையில தான் முடிவு பண்ண போறோம், ஓட்ட போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஓட்டிங் அடிப்படையில ஜாக்லினை தேர்வு பண்றாங்க. கரெக்டான தேர்வு அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள முழுக்க முழுக்க டெவிலாவே சுத்துறவங்க தான் இந்த ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், டப்பா அருணா இருக்கட்டும். இவங்களோட கேரக்டரே மத்தவங்களை இரிட்டேட் பண்றது, ட்ரிகர் பண்றது, மார்க் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இதை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் டெவிலா பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லும் போது நாங்கெல்லாம் உத்தமர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிப்பை போட்டாங்க பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு. வெளியே இருந்து பாக்குற நமக்கு தான் தெரியுது அப்படின்னா உள்ள இருக்கிற போட்டியாளர்களும் கரெக்டா ஜாக்லினை தூக்கி சிறையில அடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல இன்னைக்கான டாஸ்க் முடிஞ்சிருது அப்படிங்கிற மாதிரி டாஸ்க்கை முடிச்சு வைக்கிறாரு. தர்ஷிகா வந்து ஜெஃப்ரி கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. தம்பி நான் வேணும்னு பண்ணலடா, நீ 10 தோப்புக்காரணம் போடும் போதே அன்ஷிதா நிப்பாட்டிருவா அப்படின்னு நினைச்சுதாண்டா உனக்கு டாஸ்க் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தர்ஷிகா வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லக்கா, அந்த நேரம் கோவம் வந்துருச்சு அதனாலதான் கத்துனேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா டப்பா அருணும் சத்யாவும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சத்யா வந்து முத்துக்குமரன் மேல செமகான்ல இருந்துகிட்டு இருக்கான். மச்சான் முத்துக்குமரன் பெரிய ஆள்ரா, என செமைய வறுத்து எடுத்துட்டான், இந்த டாஸ்கை வச்சு யாரு எப்படி இருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சத்யா புலம்பிட்டு இருக்கான். ஆமாங்க, முத்துக்குமரனை பொறுத்தளவு நேத்து சத்யாவை தெறிக்க விட்டாரு அப்படின்னு சொல்லலாம். என்னடா Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்க, எதுவுமே பண்ணலையாடா, 60 நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற சம்பளம் வாங்குற சம்பளத்துக்காவது ஏதாவது பண்ண வேண்டாமா? எதுவுமே பண்ணாம எப்படிடா 60 நாளைக்கு வந்த? இந்த Bigg Boss வீட்டுல இருக்கணுங்கிறதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டு இருக்காங்க. எதுவுமே பண்ணாம உள்ள இருக்கிறியடா, இதெல்லாம் மக்களுக்கு நீ பண்ற துரோகம் அப்படிங்கிற மாதிரி சத்யாவை தரமா வச்சு செஞ்சிருந்தாரு. அவர் செஞ்சது மட்டும் இல்ல, சத்யா மேல நமக்கு என்ன கருத்துக்கள் இருக்குதோ அது எல்லாமே சத்யா வாயாலேயே கேமரா முன்னாடி பதிவு பண்ணலாம் வச்சிருந்தாரு. இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா அருண் வந்து மஞ்சரியை பத்தி புலம்பிட்டு இருக்காரு. மச்சான் மஞ்சரி பெரிய ஆளு மச்சான், மஞ்சரி ஒரு வைரஸ் மாதிரி மச்சான், அவங்களாலதான் டாஸ்கே கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்கான். அட உருப்படாதவன, உன்னாலதான்டா டாஸ்க் கெட்டு போச்சு. நீயா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், நீங்க 3 பேரும் தான் டாஸ்கை புரிஞ்சுக்காம நாங்க நல்லவர்கள் உத்தமர்கள் அப்படிங்கறத மக்களுக்கு நிரூபிக்கணும் அப்படிங்கறதுக்காக போலியா வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. Vijay Tv யே நினைச்சாலும் தடுக்க முடியாது. அவனுங்களை பொறுத்தளவுல தேவையான விஷயங்களை மட்டும்தான் 1 hour எபிசோட்ல போட்டுவானுங்க. அதாவது உங்களெல்லாம் நல்லவங்களா காட்டணும் அப்படிங்கறதுக்காக நீங்க நல்லது பண்றதை மட்டும் டிவில காட்டுவானுங்க. அதே நேரத்துல நேத்துக்கான எபிசோட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், முத்துக்குமரனை எந்த இடத்துலயுமே 1 hour எபிசோட்ல காட்ட மாட்டானுங்க. இன்னைக்கான எபிசோட்லயுமே முத்துக்குமரன் எங்க இருக்காரு அப்படிங்கறத தேட தான் செய்யணும். அதே நேரத்துல 24/7 பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் தான் மாஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் முத்துக்குமரன் தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த தற்குறிகள் 2 பேரும் இருந்து புலம்புறதை காட்டுறாங்க. அதுக்கப்புறமா இந்த மானங்கெட்ட தர்ஷிகா விஷால் இவங்களோட காதல் கண்டனுங்க. இந்த கருமத்தை எதுக்குடா கிட்டத்தட்ட கால் மணி நேரம் போட்டு காட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இடத்துல தர்ஷிகா வந்து விஷால்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உன் மடியில எதுக்குடா அன்ஷிதா படுத்திருந்தா, அதை பார்க்கும்போது எனக்கு பொறாமையா இருக்குது, கோவம் வருது அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. ஏமா நேத்து தான் உன்னை பாராட்டணும், ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் வச்சு செஞ்சிருக்க, வேற லெவல் மாஸ் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி பாராட்டி இருந்தோம். எதுக்காகமா இந்த விஷால் கூட சேர்ந்து இப்படி ஒரு கேவலமான கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்க, பார்க்க சகிக்கலமா. அதுலயும் இவ்வளவு நாள் தம்பி தம்பின்னு கூப்பிட்டுட்டு இப்போ உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் வருதுன்னு சொல்ற பாரு, அந்த நேரம் எங்களுக்கு உன்னை பார்க்கும்போது ஒரு ஃபீலிங் வருது, யாருமா நீ பொய் தொலமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கான எபிசோடுமே எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்ததா திரும்பவும் விஷால் தர்ஷிகா இவங்க 2 பேரும் புலம்புறதான் காட்டுறாங்க. இந்த இடத்துல தர்ஷிகா வந்து விஷால் மேல காதல்ல பொங்குற மாதிரியும், விஷால் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள இதெல்லாம் வேண்டாம், எல்லாத்தையும் ஒரு லிமிட்ல வச்சிருப்போம், வெளியே போனதுக்கு அப்புறமா எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுற மாதிரியும் காதல் மலையை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. அவனுங்களை பொறுத்தளவுல காதல் மலை, நம்மளை பொறுத்தளவுல நாயிக ரெண்டும் கடந்து கத்துற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா டெவிலா இருந்தவங்க யார் யாருக்கிட்ட இருந்து எத்தனை பேட்சை எடுத்திருக்கீங்க அப்படிங்கறத சொல்ல சொல்றாங்க. டெவிலா இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றாங்க. அடுத்ததா இந்த டாஸ்க் வந்து ஸ்வாப் ஆகுது. டெவிலா இருக்கிறவங்க ஏஞ்சலாகவும், ஏஞ்சலா இருந்தவங்க டெவிலாகவும் மாறுறாங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட்ல பார்க்கும்போது பெருசாலாம் எதுவும் தெரியாதுங்க, சூப்பரா இருந்த மாதிரி இருக்கும். ஆனா லைவ் ஸ்ட்ரீம் பார்க்கும்போது போர்லயும் போரு செம போரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு ஒஸ்டான எபிசோடா இருந்துச்சு. என்னடா ஏஞ்சல் டீமன் டாஸ்கை இவ்வளவு கேவலமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு டெவிலா இருந்தவங்க டாஸ்கை கொண்டு போனாங்க. எல்லாம் போங்காட்டங்க. அதாவது ஏஞ்சலா இருக்கிறவங்க மனசை காயப்படுத்தி இல்லைன்னா கோவப்படுத்தி அள வச்சு இப்படி ஏதாவது ஒரு எமோஷனை வெளியே கொண்டு வந்துதான் பேட்ஜ் எடுக்கணும் அப்படிங்கறது தான் ரூல்ஸ்லயே இருக்குது. ஆனா இவனுங்களை பொறுத்தளவுல எதுக்குமே வக்கில்லாம நீ கண்ணை மூடிட்ட உன்னோட பேட்ஜை நான் புடிங்கிக்கிறேன், நீ திரும்பிட்ட உன்னோட பேட்ஜை நான் புடிங்கிக்கிறேன், நீ சிரிச்சுக்கிட்டே இருக்க, இருந்தாலும் உன் மனசுக்குள்ள நீ கோவப்பட்டுக்கிட்டு தான் இருக்க, அது எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால நான் பேட்ஜ் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா ஒரு கேம் ஆடினானுங்க. பாக்குறதுக்கே சகிக்கல. அதாவது இன்னைக்கான டீமன் டாஸ்க்ல இருக்கிற எல்லாருமே போலியா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள், எதுவுமே பண்ணாம Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற மிச்சர்கள். ஆமா தானங்க. இன்னைக்கு யாரெல்லாம் டெவிலா இருக்கிறது? ரஞ்சித், அன்ஷிதா, சத்யா, ஆனந்தி, விஷால், பவித்ரா, ரயான், ஜெஃப்ரி, இந்த 8 பேரும் தான் இன்னைக்கான எபிசோட்ல டெவிலா இருக்கிறாங்க. இந்த 8 பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள சேவ் கேமும் குரூப் கேமும் தான் ஆடிக்கிட்டு இருக்காங்களே தவிர தனியா கேம் ஆடுறதுக்கான திறமைகள் எதுவுமே இல்லாத போட்டியாளர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களை பொறுத்தளவுல இவங்க கிட்ட இருந்து வேற எதுவுமே பெருசாலாம் எதிர்பார்க்க முடியாது. போங்காட்டம் மட்டும் தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இவங்களை பொறுத்தளவுல இந்த டாஸ்க்கு எடுத்து ஒரு கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த நேரம் டெவிலா இருக்கிற ஆனந்தியா Bigg Boss கூப்பிடுறாரு. எப்பா இப்படி டாஸ்க் கெடுக்காதீங்கப்பா, முதல்ல ஒரு 3 பேரை டார்கெட் பண்ணுங்க, அவங்களோட பேட்ஜை புடுங்குங்க. இப்படி எல்லாருமே ஒவ்வொரு நபரையா டார்கெட் பண்றது பாக்குறதுக்கு நல்லா இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவுரை எல்லாம் கொடுத்து விடுறாங்க. அந்த நேரம் டெவிலா இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி மஞ்சரி, சாச்சனா, தர்ஷிகா இந்த 3 பேரையும் டார்கெட் பண்ணுவோம், யார் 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 யாரை டார்கெட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. இந்த இடங்கள்ல ராணுவ தெறிக்க விட்டாருங்க. அதாவது ராணுவோட பேட்ஜ் எல்லாத்தையுமே முதல்ல உருவிடுறாங்க. உண்மையாவே ராணுவ பொறுத்தளவுல அவரை கோவப்படுத்தியோ அவரோட எமோஷனை வெளியே கொண்டு வந்தோ இவங்க வந்து பேட்ஜை புடுங்கவே இல்லை. நீ திரும்பிட்ட, சிரிச்சிட்ட, நகர்ந்துட்ட அப்படிங்கிற மாதிரி பேட்ஜை புடுங்குறானுங்க. அதுக்கப்புறமா ராணுவ வந்து டெவிலா இருக்கிற எல்லாரையுமே கதற விட்டார் அப்படின்னே சொல்லலாம். பொதுவா எல்லா சீசன்லயுமே டெவில பார்த்து தான் ஏஞ்சலா இருக்கிறவங்க பயப்படுவாங்க. ஆனா இன்னைக்கான லைஃப் ஸ்ட்ரீமை பார்க்கும்போது ராணுவ பார்த்து டெவிலா இருக்கிறவனுங்க எல்லாரும் பயந்து ஓடினதெல்லாம் வேற லெவல் காமெடியா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல தர்ஷிகாவை டார்கெட் பண்றதுக்காக சத்யா, ஆனந்தி, அன்ஷிதா இந்த 3 பேருமே போறாங்க. 3 பேராலையும் டேஷ கூட புடுங்க முடியல. ஆமாங்க, சத்யாவை பொறுத்தளவுல பர்சனல் அட்டாக்லாம் பண்றாரு. நீ கேம் எல்லாம் ஆடல, விஷால வளைச்சு போட்டு ஒரு கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பர்சனல் அட்டாக் பண்றாரு. தர்ஷிகா அசைஞ்சு கூட கொடுக்கல, சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல காட்டு கத்து கத்துறாங்க, நீ எல்லாம் ஒரு துரோகி, நண்பனா பழகுறவங்க முதுகுல கூட குத்துற, நீ ஒரு துரோகி, பச்சை துரோகி அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா அவங்க கத்துற கத்து வேற லெவல்ல இருக்குது. அதே மாதிரியே ஆனந்தியுமே தர்ஷிகாவை கிழிச்சு எடுக்கிறாங்க. நீ ஒரு துரோகி, நீ யாருக்கும் உண்மையா இருக்க மாட்ட, நண்பர்கள் முதுகுல குத்துற, விஷால் கூட சுத்துற அப்படிங்கிற மாதிரி இவங்க 3 பேருமே இவங்களால முடிஞ்ச அளவு தர்ஷிகாவை உடைக்கிறதுக்கு பாக்குறாங்க. ஆனா தர்ஷிகா எந்த இடத்துலயும் அசைஞ்சு கொடுக்கலங்க. அவங்கள பொறுத்தளவுல சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. வேற எந்த எமோஷன், வேற எந்த ரியாக்ஷனையும் டெவில்களால கொண்டு வரவே முடியல. இருந்தாலும் இந்த இடத்துல போங்காட்டம் ஆடுறாங்க. தர்ஷிகா சிரிச்சிட்டீங்க, நீங்க சிரிச்சுக்கிட்டே உங்க மனசுல கோவப்படுறது எங்களுக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லா பேட்ஜையும் புடுங்குறானுங்க. அதே நேரத்துல சாச்சனாவை டார்கெட் பண்றது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜெஃப்ரி, ரயான், பவித்ரா இந்த 3 பேரும் தான். இதுல ஜெஃப்ரி வந்து பொதுவாவே சாச்சனா மேல செமகான்ல இருப்பாரு. இந்த இடத்துல சாச்சனாவை எப்படியாவது அவுட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணி எல்லாம் மூஞ்சில எடுத்து அடிக்கிறாரு. வேற லெவல்ரா, நீ மட்டும் தான்டா டாஸ்க் விளையாடுறா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இந்த சாச்சனா புள்ள டாஸ்க்ல வேற லெவலுங்க. அந்த பிள்ளையுமே எந்த இடத்துலயுமே டாஸ்க்ல விட்டு கொடுக்கவே இல்ல. என்னதான் தண்ணி அடிச்சாலும் சரிதான், என்னதான் கோவமா பேசினாலும் சரிதான், ரொம்பவே அமைதியா சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ணாங்க. என்ன பொறுத்தளவுல சாச்சனா பெஸ்டா பண்ண ஒரு டாஸ்க் அப்படின்னா ஏஞ்சலா பண்ண இந்த இடத்துல ரொம்பவே பெஸ்டா பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவேன். இருந்தாலும் சாச்சனா கிட்டையும் போங்காட்டம் ஆடிதான் பேட்ஜ் எல்லாம் பறிக்கிறாங்க. அதே மாதிரியே மஞ்சரியை டார்கெட் பண்றது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா டெவிலா இருக்கிற ரஞ்சித், விஷால் இந்த 2 பேரும் தான். விஷால் ஒரு தற்குறி அப்படிங்கறத இந்த இடத்துலயும் நிரூபிக்கிறாங்க. அதாவது டெவிலா இருக்கிறவங்க தான் ஏஞ்சலை உடைச்சு அவங்களோட எமோஷனை வெளியே கொண்டு வர வைக்கணும். ஆனா இந்த இடத்துல இவனை பொறுத்தளவுல ஏஞ்சலா இருக்கிற அருண், முத்துக்குமரன் இந்த 2 பேரையும் பேச வச்சு ஏஞ்சலா இருக்கிற மஞ்சரியை உடைச்சலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போடுறான். எல்லாரையும் உட்கார வச்சு பேச வைக்கிறான். அருணை வச்சு மஞ்சரி கிட்ட சண்டை உண்டு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றான். அந்த இடத்துல மஞ்சரி வந்து அருண் நம்ம எல்லாருமே ஏஞ்சல், நம்மளோட விருப்பு வெறுப்புகளை இந்த டாஸ்க்ல காட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அருணுமே கொஞ்சம் நார்மலா பேசுறான். இருந்தாலும் இவனுங்களை பொறுத்தளவுல புடுங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. காரணமே இல்லாம பேட்ஜ் எல்லாத்தையும் புடுங்குறானுங்க. உண்மையாவேங்க இன்னைக்கு டெவிலா இருந்ததுல ஆனந்தியை தவிர மீதி எல்லாமே Vijay TV product. Vijay TV ப்ராடக்ட்டுக்கு புத்தி இல்ல அப்படிங்கறத இன்னைக்கான எபிசோட்ல நமக்கு புரிய வச்சுட்டாங்க போட்டியாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் கிட்ட பேட்ஜை புடுங்கணும் அப்படிங்கறதுக்காக ரயான், ஜெஃப்ரி, ரஞ்சித் இந்த 3 பேருமே தனியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ரயான் வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கு எதிராக நான் பேச மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போயிடுறான். ரஞ்சித்தா இருக்கட்டும் ஜெஃப்ரியா இருக்கட்டும் ஜாக்லின்ட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரஞ்சித் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்னம்மா நீ எல்லாரையுமே ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றல்ல, உன்னோட ஃப்ரெண்டு தானே ஜெஃப்ரி, ஜெஃப்ரிக்காக நீ விட்டு கொடுக்கலாம்ல, உன்னோட பேட்ஜ் எல்லாம் ஜெஃப்ரிக்கு கொடுத்துட்ட அப்படின்னா ஜெஃப்ரிக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கிடைச்சிரும், கொடுத்துட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இதுல எந்த தப்புமே கிடையாது. ஆமா தானங்க, இந்த டாஸ்க் அவங்கள எமோஷனலா வீக் ஆக்கி அவங்களோட உணர்வுகளை வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். அந்த வகையில ரஞ்சித் வந்து செமையா டாஸ்க் ஆடினாரு. இருந்தாலும் இந்த இடத்துல ஜாக்லின் ஒரு அழுகுனி ஆட்டம் ஆடினாங்க. அவங்களோட பேட்ஜ் எல்லாமே தூக்கி எறிஞ்சிட்டு போறாங்க. போறது மட்டும் இல்ல, அழுது ஒரு பெரிய சீனா கிரியேட் பண்றாங்க. தேவையில்லாத ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல ரஞ்சித்தை கிழிச்சு எடுக்கிறாங்க. ரஞ்சித்லாம் ஒரு ஆளே கிடையாது, 60 நாளா இந்த ஆள் வந்து கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு, அவரெல்லாம் யாருமே நம்பாதீங்க, அவர் போலியான ஆளு அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித்தை கிழிச்சு எடுக்கிறாங்க. எதுக்காகமா இப்படி எல்லாம் சொல்ற அப்படின்னு கேக்குறவங்க கிட்ட இவங்க காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டாஸ்கை பொறுத்தளவுல விட்டு கொடுக்கறதுக்கா டாஸ்க், ரஞ்சித் வந்து என்ன விட்டு கொடுக்க சொல்றாரு, உன்னோட ஃப்ரெண்டு தானே ஜெஃப்ரி, விட்டு கொடுத்துரு, உன்னோட பேட்ஜை கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எனக்கெல்லாம் இப்படிப்பட்ட கேவலமான விளையாட்டை விளையாடுறதுக்கு விருப்பமே இல்ல, ரஞ்சித் கேவலமா நடந்துகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அழுது ஒரு பெரிய சீனா கிரியேட் பண்றாங்க. அட எச்ச, சௌந்தர்யா சொல்ற மாதிரி கேவலமா இருக்கு ஜாக்லின், கேவலமா இருக்கு. ஆமா தானங்க, இந்த அம்மாவை பொறுத்தளவுல நேத்து டெவிலா இருந்தாங்க, என்னத்தை கிழிச்சாங்க? ஒன்னத்தையும் கிழிக்கல. நான் நல்லவ, எனக்கு கோவம் வராது, நான் அன்பானவ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமா ஒரு டிராமாவை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆமா தானங்க, அதை இன்னைக்கு ஜெஃப்ரி கிட்டையும் ரயான்டையும் வேற சொல்றாங்க, நாங்க டெவிலா இருக்கும்போது உங்களெல்லாம் டார்கெட் பண்ண மாடா, ஆனா நீங்க டெவில் ஆனதுக்கு அப்புறமா எங்க கிட்டயே வாரீங்க. ஜெஃப்ரியா இருக்கட்டும் ரஞ்சிதா இருக்கட்டும் என்ன டார்கெட் பண்றாங்க, இதெல்லாம் என்னால எப்படிடா ஏத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்களே, இதெல்லாம் கேவலத்தின் உச்சகட்டம் இல்லையா ஜாக்லின்? இதை எதையுமே எபிசோட்ல காட்ட மாட்டாங்க. மாமா டிவியை பொறுத்தளவுல எப்பவுமே ஜாக்லினுக்கு சொம்பு தூக்குறாங்க. விஜய் டிவியை பொறுத்தளவுல சொம்பு தூக்குவானுங்க. வீக்கெண்ட் வர்ற விஜய் சேதுபதி வந்து அண்டாவையும் சேர்த்து தூக்குவாரு. அந்த அளவு ஜாக்லினுக்காக Vijay Tv மாமா வேலை பாக்குறானுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த இடத்துல ஜாக்லின் வந்து ஜெஃப்ரி, ரஞ்சித் இவங்க ரெண்டு பேரையும் கேவலப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்படி ஒரு டிராமாவை போடுறாங்க. அதாவது ஜெஃப்ரியை பொறுத்தளவுல Nomination ஃப்ரீ பாஸுக்காக என்ன பிரெயின் வாஷ் பண்றான், கேவலமா நடந்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா கோவா கேங் ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி செம காண்டாயிடுறான். நான் உன்கிட்ட Nomination ஃப்ரீ பாஸ் வேணும்னு கேட்டேனா, ரஞ்சித்தை பொறுத்தளவுல அவர் உன்கிட்ட பேசுனது அது அவரோட கேம் பிளே, என்ன எதுக்காக நீ அசிங்கப்படுத்தின, எனக்கு உன்னோட பேட்ஜும் வேண்டாம் எதுவும் வேண்டாம், Nomination ஃப்ரீ பாஸ்லாம் எனக்கு தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் கையில இருக்கிற பேட்ஜ் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிடுறாரு. ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, நம்மளை விட்டு அல்லக்கை போயிட்டான்னா நம்ம கதை ஓடாதே அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி கால்ல அந்த இடத்துல விழுந்துடுறாங்க ஜாக்லின். தம்பி நான் அப்படிலாம் சொல்லல தம்பி, நீ என் செல்ல குட்டி இல்ல, தங்கம் இல்ல, ராசா இல்ல, நீ கோவப்படாதமா அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரிய சமாதானப்படுத்துறாங்க. அந்த மானங்கட்ட பயலுமே சரிக்கா நான் ஒத்துக்கிறேங்க, உன்னை நான் நம்புறேங்க, நான் அப்படி பண்ணலக்கா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இதுக்கு எதுக்குடா இவ்வளவு நேரம் சண்டை போட்டீங்க, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே ஏஞ்சலா இருக்கிற சௌந்தர்யாவை விஷால், சத்யா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டார்கெட் பண்றாங்க. இவனுங்களால ஒரு ஆணியுமே புடுங்க முடியலங்க. சௌந்தர்யாலாம் எந்த ரியாக்ஷன் கொடுக்காம நிக்கிறாங்க. அந்த இடத்துலயும் இவனுங்களை பொறுத்தளவுல போங்காட்டம் தான் ஆடுறாங்க. நீ சிரிச்சிட்ட, கைய அசைச்சிட்ட, கண் அசைச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி பேட்ஜ புடுங்குறானுங்க. பாக்குறதுக்கே படுக்க எவ்வளவு இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு வழியா இந்த டாஸ்கை முடிக்கிறாங்க. இந்த டாஸ்க்ல டெவிலா இருக்காதது யாரு அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரயானை தேர்வு பண்றாங்க. ரயான் தான் டெவிலா நடந்துக்கல அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. ரயானை தூக்கி ஜெயில போட சொல்றாரு Bigg Boss. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதாவோட நாடகம். அன்ஷிதா வந்து ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க எல்லாருக்கிட்டுமே மன்னிப்பு கேக்குறாங்க. அதாவது நீங்க எல்லாருமே நேத்துக்கான எபிசோட்ல என்ன பர்சனலா அட்டாக் பண்ணீங்க, அது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. அதே நேரத்துல இன்னைக்கு நான் டெவிலா இருக்கும்போது உங்களையுமே அட்டாக் பண்ணேன், வேணும்லாம் பண்ணல, நான் பேசுனது எல்லாமே உண்மை, இருந்தாலும் உங்களை நான் காயப்படுத்திருந்தா மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மன்னிப்பு கேக்குறாங்க. அவங்களுமே ஜாக்லின் மாதிரி அழுது ஒரு சீன் கிரியேட் பண்றாங்க. ஜாக்லின் பண்றது தப்புனா இந்த இடத்துல அன்ஷிதா பண்ணதுமே தப்பு தான். அப்படி இருக்கும்போது அழுது ஒரு சீன் கிரியேட் பண்ணி நான் நல்லவ அப்படிங்கறத நிரூபிக்க வேண்டிய அவசியம் அன்ஷிதாவுக்கு கிடையாது அப்படிங்கறது மட்டும் தான் என்னோட கருத்து. ஆமாங்க, அன்ஷிதா வந்து இன்னைக்கு சௌந்தர்யா, ஜாக்லின் ரெண்டு பேருமே தரமா வச்சு செஞ்சிருப்பாங்க. அது எதையுமே 1 hour எபிசோட்ல காட்டல. அதாவது ஜாக்லின் நீ ரொம்பவே போலியானவ, கேவலமானவ, உன்னோட உண்மையான முகம் இது கிடையாது, நீ போலியான முகத்திரையில இருக்கிற, உனக்காக 5 அல்லக்கைய சேர்த்து வச்சிருக்க, அவங்களுக்காக நீ விளையாட மாட்ட, உனக்காக நீ அவங்கள பலியாட ஆக்கிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினோட முகத்திரைய முழுசா அன்ஷிதா கிழிச்செறிஞ்சாங்க. இது எதையுமே இன்னைக்கான 1 hour எபிசோட்ல காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல அன்ஷிதா அழுததோட எபிசோட முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமாவும் லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா நடந்து முடிஞ்ச டாஸ்க்ல யாருக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போகுது. இந்த இடத்துல யாரு ரொம்ப நல்ல டெவிலா இருந்தாங்களோ அவங்களுக்கு தான் இந்த Nomination ஃப்ரீ பாஸ் போகணும், நீங்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி சொல்லுங்க அப்படின்னு Bigg Boss சொல்றாரு. போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி மஞ்சரிக்கு Nomination ஃப்ரீ பாஸ கொடுக்கறாங்க. அந்த ஃப்ரீ பாஸ கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஜாக்லின் பல இடங்கள்ல தில்லாலங்கடி வேலைகள் பண்றாங்க. இப்போதான் ஜாக்லினுக்கு டப்பா அடிச்சுட்டு இந்த அருண் வந்துடுறானே, அருணா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் இந்த இடத்துலயும் பல குழப்பங்களை பண்றாங்க. இருந்தாலும் எல்லாருமே ஒட்டுமொத்தமா சேர்ந்து மஞ்சரிக்கு அடுத்த வாரத்துக்கான Nomination ஃப்ரீ பாஸ் கொடுக்குறாங்க. அடுத்த வாரம் மஞ்சரிய யாருமே நாமினேட் பண்ண முடியாது. ஆக மொத்தத்துல மஞ்சரிய இன்னும் 2-3 வாரம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். ஆமாங்க, மஞ்சரியை பொறுத்தளவுல டாஸ்க் எல்லாம் நல்லா தான் ஆடுறாங்க, என்ன கொஞ்சம் ஓவரா போயிடுறாங்க. நம்ம எப்பவும் சொல்ற மாதிரி தாங்க, 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 5000 ரூபாய்க்கு நடிக்கிறாங்க மஞ்சரி. அது கொஞ்சம் பல இடங்கள்ல இரிட்டேட் பண்ணது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கிறதுமே இல்ல. அதே நேரத்துல எதுவுமே பண்ணாம Bigg Boss வீட்டுக்குள்ள 60 நாளா இருந்துகிட்டு இருக்கிற சத்யா ரஞ்சித் எல்லாம் இருக்கும்போது ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்குற சாச்சனாவா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் எவ்வளவோ பெஸ்ட் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.